வேலூர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாஜக வேட்பாளரும் புதிய நீதி கட்சியின் தலைவருமான ஏ.சி.சண்முகம் தனது தேர்தல் அறிக்கை குறித்து செய்தியாளர்களிடம் பேட்டி.
இந்த கிறிஸ்மஸுக்கு அந்த மக்களுக்கு நிச்சயமாக என்னுடைய கிட்டுகள் நிச்சயமாக வ வழங்கப்படும். கூட்டு குடிநீர் திட்டம் பல இடங்களிலே விரிவுபடுத்த வேண்டும், அதை நிச்சயமாக செய்வோம். கோதாவரி பாலாறு இணைக்கின்ற திட்டம் மத்திய அரசு அறிவித்திருக்கிறது. அதே போல் பாலாறு காவிரி இணைக்கின்ற முயற்சிகளில் நிச்சயமாக ஈடுபட்டு செய்வோம். வேலூர் பாராளுமன்றத்திலே குடிநீர் பிரச்சனை இல்லாமல் நிச்சயமாக நடவடிக்கை தடுப்பு வேலூர் வேலூர் பா வேலூர் அல்ல வேலூர் பாராளுமன்றத்திலே இருக்கின்ற பாலாற்றில் தடுப்பணைகள் கட்டுவதற்கான பணிகளை மத்திய அரசு திட்டம் மூலமாகவோ மாநில அரசு திட்டம் மூலமாக செக் டேம் செக் டேம்கள் அமைக்கப்படும். உதாரணத்துக்காக ஒரு வாலாஜாவிலே ஆங்கிலேயர் கட்டிய ஒரு தடுப்பணை தான் இன்றும் காவிரி பாக்கம் க நிரம்பி வழிகிறது. அதுபோல் தாமல் பல ஏரிகள் அந்த தடுப்பணை மூலமாக பத்து ஏரிகளுக்கு அந்த நீர் போகிறது. காவிரி அந்த காவிரி பாக்கம் ஏரியை பாருங்கள், கடல் மாதிரி இருக்கும். அதுபோன்று பாலாறிலே தடுப்பணைகள் கட்டினால் பல ஏரிகள் நிரம்பி வழியும். எப்பொழுதும் குடிநீர் பிரச்சனை இருக்காது. வலது பக்கம் இடது பக்கம் இருபது கிலோமீட்டருக்கு நீர் சுரப்பதற்கான பணியை நிச்சயமாக செய்வோம். முடிந்தவரை வேலூர் ஒரு முதன்மையான ஒரு பழமையான ஒரு நகரம். அந்த நகரத்தில் அந்த மாவட்டத்தில் ஒரு எய்ம்ஸ் மருத்துவமனை கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மே மேற்கொள்ளப்படும். ஐஐஎம் இன்ஸ்டியூட் கொண்டு வருவதற்கான முயற்சிகளை எடுப்போம். ஆறு சட்டமன்ற தொகுதியிலேயும் நம்முடைய மத்திய அரசு அறிவித்திருக்கின்ற அத்துணை திட்டங்களையும் கொண்டு வருவோம். அதே போல் ஒரு குறிப்பாக ஒரு கோடி மக் ஒரு கோடி வீடுகளுக்கு இலவச மின்சாரம், சூரிய ஒளி மின்சாரம் கொடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார்கள். அதிலே அதிகமான இடங்கள், அதிகமான வீடுகளுக்கு வாங்கி கொடுப்பதற்கான நடவடிக்கையை எடுப்போம்.